திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மன்னவனூர் கிராமத்திற்கு செல்லக்கூடிய பிரதான சாலையோரத்தில் உள்ள விவசாய நிலத்தில் மிகவும் மோசமடைந்து சாயும் நிலையில் உள்ள மின்கம்பத்தினை மாற்றக் கோரி பலமுறை மனு அளித்தும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என கிராம பொதுமக்கள் குற்றச்சாட்டு விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மேல்மலை கிராமங்களின் ஒன்றாக மன்னவனூர் கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்திற்கு செல்லக்கூடிய பிரதான சாலை ஓரத்தில் உள்ள தனியார் விவசாய நிலத்தில் கடந்த சில வருடங்களுக்கு முன்பு உயர் அழுத்த மின் கம்பிகள் இணைக்கும் சிமெண்ட் மின் கம்பம் அமைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த மின்கம்பத்தில் உள்ள சிமெண்ட்கள் பெயர்ந்து விழுந்து பாதி அளவிற்கு கம்பிகளாக காட்சியளிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து இப்பகுதி பொதுமக்கள் மின் வாரியத்தில் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என இப்பகுதியினர் குற்றம் சாட்டுகின்றனர். தற்போது மலைப்பகுதியில் பலத்த காற்று வீசி வருவதனால் மின்கம்பம் சாலையில் விழும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த சாலையானது இந்த கிராமத்திற்கு செல்லக்கூடிய ஒரே ஒரு முக்கிய சாலையாக இருப்பதால் பள்ளிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் இதர பணிகள் மற்றும் வங்கிகளுக்கு செல்லும் பொதுமக்கள் மற்றும் இதர பணிகளுக்கு செல்லும் வாகனங்களும் இந்த சாலையில்தான் பயணம் மேற்கொள்ள வேண்டிய சூழல் காணப்படுகிறது. இதனை மின்வாரிய துறையினர் கவனம் செலுத்தி மின்கம்பம் சாலையில் விழுந்து பெரும் அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு முன் இந்த மின்கம்பத்தை துரிதமாக மாற்ற வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
சாலையில் உள்ள கே கே ராமசாமி எனது தோட்டம் இது. எனது தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த புயல் மழையில் இந்த மின்கம்பம் வந்து பழுதடைந்து கிட்டத்தட்ட மூன்று மாத காலமாகி இது இப்போவோ அப்போவும் இருக்குது. இது விழுந்துச்சுன்னா பார்த்திங்கன்னா பெரும் பாதிப்பாகும். கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் அளவுக்கு மூன்று மின்கம்பங்களை வந்து இழுத்து கீழே சாயக்கூடியது. அது மெயின் ரோட்லேயே விழுகும். இதில் வந்து பெ பெரும் ஆபத்து இருக்கக்கூடிய இடம் அது.
பார்க்குறேன். போஸ்ட் கம்பம் இந்த நிலமையில இருக்குது. இது மக்கள் எல்லாரும் இந்த பாதையில் தான் நடக்கிறாங்க. நானும் ரெண்டு மூணு தடவை லெட்டர் கொடுக்குற சம்மந்தமாக இந்த பாதையில் தான் நடக்கிறேன். இதுக்கு எந்த ஆக்ஷனுமே எடுக்கலை. சீக்கிரமாக இந்த இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு நான் கேட்குறேன்.